தற்போது ஒரு அரசே நடக்கலை, அதை பற்றி என்ன சொல்கிறது? ஒரு அரசுன்றது நடக்கணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி இப்பொழுது இல்லை. ஜெயலலிதாவுக்காக மக்கள் வாக்களிக்கிறார்கள். ஜெயலலிதாவுடைய தலைமையிலே இயங்க வேண்டும் என்று மக்கள் 2011 வாக்களித்தார்கள். இப்பொழுது அந்த அம்மையார் ஒரு ஊழல் வழக்கிலே சிறை தண்டனை பெற்று சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஒரு அரசு இருக்க வேண்டும். அவருக்கு பதிலாக பினாமியாக பன்னீர்செல்வம் அவர்களை முதலமைச்சராக கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர் தன்னுடைய முதலமைச்சர் என்று சொல்லிக் கொள்வதிலே கூட அவர் ரொம்ப வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆக நான் எங்களை போன்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் என்று சொல்லுகிறோம். அதிமுகவை சேர்ந்தவர்கள் யாரும் அப்படி சொல்வதே இல்லை. அது சட்டமன்றத்திலே நாங்கள் பார்த்துருக்குறேன். சபாநாயகர் கூட அப்படி சொல்கிறதில்லை. பேசுங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. முதலமைச்சர் பேசுங்கன்னு சொல்கிறதில்ல அவர். மந்திரிகளாம் மாண்புமிகு மக்கள் முதல்வர் ஜெயலலிதா தான் சொல்கிறாங்களே தவிர இவரை முதல்வராக சொல்கிறதில்ல. அப்போ முதல்வரே இல்லாத போது ஒரு ஆட்சி எங்கே நடைபெறும்? அதனால தான் அமைச்சர்களெல்லாம் தாண்டோடித்தனமாக தங்களுக்கு என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடக்குது. அதிகாரிகள் எல்லாம் மிரட்டுறாங்க. அதனால் ஏற்படுற மரணங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. நான் சொல்லலை, சிபிசிஐடி போலீஸே தமிழ்நாடு போலீஸே ஒரு மந்திரியை கைது பண்ணியிருக்காங்க. அப்படின்னா இந்த ஆட்சி எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.